ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் போட போகிறேன். என்ன லாங் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நான் வந்து கீழே விழுந்துட்டேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட், அதிகமாக காயமாயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு என்னால் வந்து பேசவே முடியலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து காயம் இருந்துச்சு. ஸோ என்ன கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, பேத்தி சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிடுச்சு. ஸோ பள்ளத்தில் விழ போகிறாளேன்னு சொல்லிட்டு ஏஞ்சி பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஏஞ்சி ஓடனா நான் தடுங்குன்ட்டு விழுந்துட்டேன். ஸோ மூஞ்சி வந்து ரொம்ப பெருசாக வீங்கி இருந்துச்சு. ரெண்டு நாளாக கண்ணே திறக்க முடியல. ஸோ இன்றைக்கி தான் வந்து லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறேன். சரி, ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறேன். மூக்குத்தி வேறு இல்லை. மூக்குத்தி பாருங்கள் உடஞ்சிருச்சு. ஸோ மூக்குத்தி உடஞ்சிடுச்சு. ஒரு ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவாங்க, மூக்குத்தி அழகாக இருக்குது, மூக்குத்தி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கண்ணு பட்டுடுச்சு, மூக்குத்தி உடஞ்சிடுச்சு. ஸோ ஓகே விடுங்க, பரவாயில்ல, நம்ம வந்துட்டு வேறு மூக்குத்தி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒன் சைடு பூராமே வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சி. ஸோ ஓகே, அது காயங்கள்லாம் ஆறட்டும். ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒரு மாதிரி வீக்கம்லாம் கொஞ்சம் வாடி இருக்குது. ஸோ நாலு நாள் ஆச்சு கீழே விழுந்து. ஸோ நாலு நாளில் வந்து இன்றைக்கி தான் கொஞ்சம் வீக்கம்லாம் வாடி கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட், இன்னும் ஒரு ஒரு வாரத்துலேயே கொஞ்சம் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். சரியாக போன பிறகு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ இப்போ என்னால் ஒரு வீடியோவும் போட முடியாது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட், நான் வந்து உடஞ்ச மூக்குத்தி காமிக்கிறேன் பாருங்கள். உடஞ்ச மூக்குத்தி ரெண்டாக உடஞ்சிடுச்சு. ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம அதை வந்து மாற்றிட்டு வேறு மூக்குத்தி எடுத்துக்கலாம். ஸோ ஆனால் இனிமேல் இதே மாதிரி மூக்குத்தி கிடைக்குமான்னு தெரில, பார்க்கலாம். இந்த மாதிரி மூக்குத்தி கிடைச்சா நமக்கு வந்து லக்கு. ஸோ கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வேறு மூக்குத்தி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ மூக்குத்தி மாற்றணும் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஐநூறுரூவாயாவது வேணும். ஸோ ஐநூறுரூவா ரெடி பண்ணிவிட்டு நம்ம கண்டிப்பாக மூக்குத்தி மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த லாங் வீடியோ போடுறதே வந்துட்டு எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, மூக்குத்தி உடஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டுங்கள்ட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. சரி சரியான உடனே நான் வந்து வீடியோ கண்டினியூவாக போடுறேன். ஸோ இப்போ வந்து என்னால் வீடியோ எதுவும் போட முடியல. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், பாய்.